பொதுமக்களுக்கு எப்போ ஒரு பெயரிடர் ஏற்பட்டிருக்கோ அப்போல்லாம் முதல் நாளாக சூரியன் அவர்களும் கார்த்தியன் அவர்களும் கரம் கொடுக்க மறந்ததே இல்லை சமைச்சு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு தான் அந்த ஹோல்சேலில் மொத்தம் அரிசி நம்ம வாங்கினோம் இப்படி எல்லாமே தரமான பொருட்கள் வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூறு பேருக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அவங்க அந்த இடுப்பளவு தண்ணியில் இறங்கி வேலை செஞ்ச வீடியோக்கள் எல்லாமே பார்த்தோம் தம்பிகள் பண்ணிகிட்டு இருக்க இந்த வேலைக்கு வந்து எவ்வளோ நன்றி சொல்கிறதுனே தெரில அவங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது வணக்கம் மிக்ஜாம் புயல் நிவாரணத்துக்காக சூர்யா நற்பணி இயக்கம் மற்றும் கார்த்தி மக்கள் நல மன்ற தம்பிகள் அடுத்த நாள்லேருந்தே வேலையை தொடங்கிட்டாங்க அவங்க அந்த இடுப்பளவு தண்ணியில் இறங்கி வேலை செஞ்ச வீடியோக்கள் எல்லாமே பார்த்தோம் ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த பேரிடர் காலத்தில் நம்மளும் அரசாங்கத்தோடு சேர்ந்து நின்று மக்களுக்கு உண்டான உதவியில் நம்மளால் அளவு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் தம்பிகள் பண்ணிகிட்டு இருக்க இந்த வேலைக்கு வந்து எவ்வளோ நன்றி சொல்கிறதுனே தெரில அவங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பற்றாது இன்னும் உணவு வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்ருந்தாங்க இப்போ வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் அதை வந்து இப்போது இந்த ரெண்டு நாள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கு போய் சேர்கிற மாதிரி இந்த பொருட்கள் வந்து இப்போது ஆர்கனைஸ் பண்ணி அதுவும் தம்பிகள் அவங்களா வந்து கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்து அவங்களுடைய முயற்சியினால் இது நடக்குது நாங்கள் ஒரு சின்ன சப்போர்ட் தான் பண்ணியிருக்கோம் அவங்களுடைய இந்த நேரமும் அவங்களுடைய இந்த கான்ட்ரிபியூஷனும் வந்து உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம் பெருமைப்பட வேண்டிய விஷயமாக பார்க்குறோம் இதேமாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னும் நிறைய பேர் முன் வந்து இந்த மாதிரி நல்ல காரியங்கள் பண்ணால் இன்னும் பல பேருக்கு இது போய் சேரும் பேரிடர் காலத்தில் நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து இது வந்து எல்லோருக்கும் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தம்பிகள் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது பெருமையாக இருக்குது இது மட்டும் இல்லாமல் இப்போது திருநெல்வேலி தென் மாவட்டங்களில் ஒரு இது ஏற்பட்டிருக்கு எமர்ஜென்சி அங்கே என்ன தேவைகள் ஏற்பட்டிருக்கு மன்ற தம்பிகள் வந்து அங்கே ஆல்ரெடி களத்தில் வந்து என்ன பணிகள் செய்யணும் அப்படின்னு ஆய்வு பண்ணிகிட்ருக்காங்க அங்கேயும் என்ன தேவை இருக்குது அப்படின்னு பார்த்து எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் பொதுமக்களுக்கு எப்போ ஒரு பெயரிடர் ஏற்பட்டிருக்கோ அப்பெல்லாம் முதல் நாளாக சூரியன் அவர்களும் கார்த்தியனவர்களும் கரம் கொடுக்க மறந்ததே இல்லை இது வந்து இப்போ மட்டும் இல்லை சுனாமி பட்டியும் சரி வர்தா புயல் வந்தப்பையும் சரி கஜா புயல் வந்தப்பையும் சரி இப்போ மிக்ஜா புயல் வந்தப்பையும் சரி முதல் நாளாக நிதி உதவி அவங்க அறிவித்து அதுக்கான களத்தில் இறங்கி தம்பிகளோடு வேலை பார்த்துருக்காங்க ரசிகர் மன்ற நிர்வாகிகள் எல்லாருமே களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்கோம் கஜா புயல் சமயத்தில் இருபத்தி எட்டு நாட்கள் தஞ்சை மாவட்டத்தில் நம்ம இருந்து அங்கே பதினைந்து வீடுகள் நம்ம கட்டி கொடுத்தோம் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புக்கு அங்கே பொருட்கள் பொதுமக்களுக்கு நம்ம எல்லா உதவியும் பண்ணணும் அது இறுதி நாளில் மூவாயிரம் பேரை ஒன்று நினைச்சி ஒரு பொது விருந்து கூட நம்ம செஞ்சோம் அது ஊர் மக்கள்லாம் மகிழ்ச்சியாக கலந்துக்கிட்டாங்க அதில் அண்ணன் ராவல் கூட கலந்துக்கிட்டு சூர்யா நற்பணி இயக்கம் மக்கள் மன்றத்தினுடைய உதவியை பாராட்டினாங்க அதே போல் மிக்சாம் புயல் வந்து மக்கள் தத்தளிச்சப்ப முதல் நாளா சூரிய அண்ணவர்களும் அவர்களும் பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி அறிவித்தாங்க அப்ப நம்ம களத்தில் இறங்கி கேட்கும்போது மக்களுக்கு அடிப்படை தேவையா மூணு நாட்கள் மின்சாரம் இல்லை அவங்களுக்கு கேட்டது வந்து கொசுவர்த்தி மெழுகுவர்த்தி தீப்பெட்டி மற்றும் உணவு இதை வந்து போர்க்கால அடிப்படையில் நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுத்தோம் அரசு வந்து அவங்களுக்கு தேவையானது பண்ணுச்சு இருந்தாலும் பொதுமக்களுக்கு தேவை பல இடங்கள் இருந்துச்சு சென்று சேர முடிய இடங்கள் இருந்தது அங்க எல்லாமே ரசிகன் மற்ற நிர்வாகிகள் மூலமாக தகவல் வந்து நம்ம எல்லாம் நேரடியாக போய் இருபத்தி பேருக்கு முதல் நாட்களுக்கு நம்ம உணவு மட்டுமே கொடுத்துருக்கோம் அதுலேயே வந்து கிட்டத்தட்ட இந்த பத்து லட்சம் ரூபாய் சரியாக போயிடுச்சு அதற்கு பிறகு சூரிய அண்ணனவர்களும் கார்த்தி அன்னவர்களும் அறிவிக்காமலே பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்குனாங்க அது இல்லாமல் கார்த்தி மக்களில் மட்டும் சூரியா நர்பணியிருக்கு அந்த தம்பிகள் அவங்களால முடிஞ்ச நிதி உதவி மற்றும் பொருள் உதவியை தமிழ்நாடு கேரளா கர்நாடகா மும்பை மாநிலங்களிலிருந்து அனைத்து மாவட்டங்களும் நமக்கு அனுப்பி இருந்தாங்க அது எல்லாமே அடிப்படை தேவை என்ன இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு தேவையான அரிசி பருப்பு மசாலா பொருட்கள் எண்ணெய் லேடிஸ்க்கு தேவையான நாப்கின் குழந்தைங்களுக்கு தேவையான பிஸ்கெட்டு இது போன்ற ஒரு பத்து வித பதினஞ்சு விதமான பொருட்கள் நம்ம ஒரு தொகுப்பாக மாற்றிருக்கோம் அது வந்து ஒரு ஒரு தொகுப்பு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் மதிப்புக்கு நம்ம உருவாக்கியிருக்கோம் அந்த அரிசி நம்ம சாதாரணமாக வாங்கிடல இந்த அரிசி கிடைக்க நேரம் ஆள் அனுப்பி வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த ஹோல்சேலில் மொத்த அரிசி நம்ம வாங்கணும் இப்படி எல்லாமே தரமான பொருட்கள் வந்து ரெண்டாயிரத்தி பேருக்கு நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இதில் மதிப்பு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய் இது வந்து நாளைக்கு ரசிகர் மன்ற தம்பிகள் மூலமாக பாதிக்கப்பட்ட இடங்கள் நம்ம வந்து பார்வையிட்ருக்கோம் ஏறத்தால் எல்லா மக்களுமே இப்போ ஏலும நிலைக்கு திரும்பிட்டாங்க அரசு வந்து அவங்களுக்கு தேவையான பல உதவிகள் செஞ்சுருக்காங்க அதையும் தாண்டி தேவைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது அந்த அடிப்படையில் ஒரு பத்து ஏரியாக்களை வந்து நம்ம இப்போ வந்து பட்டியலிட்ருக்கோம் அதில் சூரிய மக்கள் கார்த்திகளத்தினுடைய அந்தந்த மாவட்ட நிர்வாகிகள் மூலமாக அந்த மக்களுக்கு இந்த பொருட்கள் வந்து நாளைக்கு வழங்கப்பட இருக்கு அதே போல் திருநெல்வேலி தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரியில் அந்த வெள்ள பாதிப்பால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அந்த ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து இருக்கோம் நேற்று இருந்த அளவுக்கு திருநெல்வேலி டவுனில் இன்றைக்கி வெள்ளம் இல்லைங்கிறது புகைப்படத்துடன் நமக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க குறிப்பிட்ட பத்து பகுதிகள் மட்டும்தான் அதிக பாதிப்பு இருக்குது அந்த பகுதிகளில் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் இறங்கி களப்பணி ஆட்டிட்டு இருக்காங்க அவங்களுக்கு சாப்பாடு போட்டுருக்காங்க கொசு வர்த்தி மழுகுவருத்தி இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட நம்ம தகவல் கேட்டிருக்கோம் என்ன தேவைன்னு அவங்க இந்த இரவுக்குள்ளே நம்ம தகவல் அனுப்பணும் சொல்லியிருக்காங்க அதை கார்த்தனை கவனத்துக்கு கொண்டு போயிட்டு தம்பிக்கிட்டையும் பேசி என்ன உதவி அந்த நான்கு மாவட்டங்களுக்கு தேவையோ அதையும் நாங்கள் செய்ய இருக்கிறோம் ஒரு பத்து ஏரியாக்கள் இப்போ நம்ம வந்து பட்டியலிட்ருக்கோம் எண்ணூர் திருவற்றியூர் வியாசர்பாடி பட்டாளம் பள்ளிக்கரணை வேளச்சேரி கும்மிடிப்பூண்டி திருவென்றவூர் ஓட்டேரி மற்றும் ஜாபர்கான் பேட்டை இந்த பத்து ஏரியாக்கள் இருக்க நம்ம அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து அரசுக்கிட்ட காவல்துறையிட்ட முறையாக அனுமதி வாங்கிட்டு தான் அந்த ப்ரொடக்ட்டில் நம்ம கொடுக்க போகிறோம் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தேடி போய் எல்லாம் தேடி போய் இந்த ப்ரோடக்ட்டில் நம்ம கொடுக்க போகிறோம்